ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாமா? இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய அறுபது நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் பூ எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் புகழ் பெற பெறப்போகிறீர்கள், நல்ல பண வரவு கிடைக்கப் போகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் மூணு கிரக சேர்க்கை, செவ்வாய், குரு, சந்திரன். இந்த மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டு மூன்று யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது அப்படின்னு சொன்னால் குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வார்த்தைகள் உங்கள் வா உங்களுடைய வார்த்தைகளால் மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் இணைவு இருப்பதால், நன்றாக இணைந்து இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, குதூகலம் ஏற்படும். நல்ல பணவரவு, திடீர் தன லாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இரண்டு தன காரகனும் இணைந்திருக்கிறார், தன ஸ்தானாதிபதியான சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். அதனால் நல்ல பணவரவு, திடீர் தன லாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. லாட்டரி வாங்குவதற்கோ, வாங்கினால் அதில் வரவு வருவதற்கோ, புதையல் கிடைப்பதற்கோ, அல்லது உடன்பிறப்புகள் மூலம் பண வரவோ பொருள் வரவோ கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. நாலு மற்றும் அஞ்சாம் வீட்டு அதிபதிகள் இரண்டில் இணைந்து குருவோடு இருப்பதால் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், நன்றாக படிப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை, தொழில் மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். மற்றபடி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு யோகமான ஒரு நாள். பூமி தொடர்பான தொழில் செய்யும் அன்பர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாள். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அரசு அங்கீகாரம் கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழவும் உகந்த நாளாக இது அமையப் போகிறது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.